Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் உள்ள அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸோட இருக்கக்கூடிய மாந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த நாலு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கன்னி மூலையில் வந்து அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸு, ஓட்டு வீடு தான் இருந்தால் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. கன்னி மூலையில் வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. சுற்றி வரோம் தென்னந்தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாந்தோப்பாக இருக்குதுங்க. லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா வெளியூரில் இருக்கிற காரணத்தினால தென்னந்தோப்பாக இருந்தால் பராமரிக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால மாந்தோப்பு வச்சு விட்டு வெளியே ஊரில் இருக்காங்க. அதனால் வந்து இந்த ஏரியாவில் மாந்தோப்பாக இருக்குது இந்த நாலு ஏக்கரு. நம்ம தேவை அப்படின்னா தென்னந்தோப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாமுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடுங்க. அதுலேருந்து வந்து கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவு வந்து மேற்கு சைடு ட்ராவல் பண்ணி வந்தால் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாமுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரவங்க ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ரோடு தார் ரோடுங்க. எந்த அளவுக்கு அகலம் இருக்கோ அந்த அளவுக்கு நீளம். பாக்ஸ் வடிவத்தில் எந்த மூலையும் கட்டாகாமல் கிழக்கு பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா சில காரணத்துக்காக நம்ம வந்து தார் ரோடு வந்து நம்ம காமிக்கலைங்க. Full road face with fencing with gate அழகாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது சூப்பராக இருக்குமுங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பு வேலை வந்து நடந்துகிட்டு இருக்குது. லேண்ட் ஓனர் வந்து வெளியூர் வெளியூரில் இருக்கிறனால கவனிப்பே இல்லை. இப்போ வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறனால வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இப்போ தான் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குதுங்க. அருமையான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோம். இந்த லேண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு த மாமரம், அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பலாமரம், ஃப்ரூட்ஸ் வகைகள் வந்து வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்து கொஞ்சம் வச்சு விட்ருக்குறாங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கன்னிமூலையில் வடக்கு பார்த்து அமைச்சிருக்குன்னு சொல்லியாச்சுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி, ஸ்கொயராக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமிங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான். பூமிக்கு மேற்கு சைடும் தென்னந்தோப்பு தான். சுற்றி வரோம் தென்னந்தோப்பு தானுங்க. இது கொஞ்சம் பராமரிப்பு பண்ண முடியாது வெளியூர் இருக்கிற காரணத்தினால அப்படியே மாந்தோப்பை விட்டுட்டாங்க. நம்ம வாங்கி நீட்டாக தென்னந்தோப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சூப்பராக பண்ணிக்கலாமுங்க. நிறைய பேர் வந்து கிணத்துக்கடவு ஏரியாவில் வந்து லேண்டு தொலாவிட்டு இருக்கீங்க. அந்த பயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்து போகிறதுக்கு சௌரியமாக வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து நிறைய வந்து நல்ல பூமி வாங்கணும்னு தொலாவிட்டு இருப்பீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ஏரியா வந்து சூப்பரான ஏரியா. கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் டைப்பில் எந்த மூலையுமே வந்து கட் ஆகாமல் பாக்ஸ் வடிவத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மாமரம் வந்து பார்த்திங்கன்னா குத்தகை தான் விட்ருக்காங்க. இதுலேயும் வந்து நல்ல வருமானம் வந்துட்டு தான் இருக்குது. தேவை அப்படின்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். எல்லா செட்டப்லையும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு போர் இருக்குதுங்க. அதில் ஒரு போர் தான் ஓடுது. அந்த போர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக ஜலமூலையே வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரிங்கு தொட்டி போட்டு அப்படியே ட்ரிப் மூலியமாக மாந்தோப்புக்கும் பாயிற மாதிரி தான் பண்ணி வச்சுருக்காங்க. போரும் வந்து ஜலமூலையில், ரிங்கு தொட்டியும் வந்து ஜலமூலையிலே வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஜலமூலையில் கேட்டு வந்து கொடுத்துருக்காங்க உள்ளே வர்ற மாதிரி. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரோடு பேசுங்க. அதாவது பாக்ஸ் வடிவத்தில் இந்த அகலங்கம்மி நீளமாக போகிறதெல்லாம் இல்லாமல் சம சதுரமாக அந்த அளவுக்கு என்ன ரோடு பேஸ் கிடைக்குமோ அந்த அளவுக்கு வந்து நல்ல ரோடு பேஸில் கிழக்கு பார்த்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியா ரேட் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் சேலுக்கு இருக்குதுங்க. அது வந்து ஒரு கோடியே பத்து லட்சம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்ட்டியில் காமிச்சு தான் இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வந்து ஓரளவுக்கு நியாயமான ரேட்டு தான் சொல்கிறாருங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தர்றோமுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோம். இந்த ஏரியாவில் இதுதான் வந்து மார்க்கெட் போயிட்டு இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் லேண்டு வாங்கணும்னு தொலாவிட்டு இருக்கிற பையர்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஏரியாவில் என்ன மார்க்கெட் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியுங்க. அதுவும் கிணத்துக்கடவு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டெல்லாம் வந்து அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஹையாக ரேட் வந்து போயிருச்சு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு சைடு தான் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸு, அருமையான ஏரியாவில். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எந்த வேலையும் இல்லைங்க. மாந்தோப்பை வச்சுக்கிற மாதிரி இருந்ததுன்னா, தென்னந்தோப்பு வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம தென்னம்புள்ள வச்சுக்கலாம். பாருங்கள், கால் பண்ணுங்கள்.